நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ மல்லி மேல பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம விஜய்க்கு இப்போ யார் இது எல்லாத்தையுமே பண்ணது? அது மட்டும் இல்லாம மல்லி தான் இதுக்கு காரணமா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லி மேல எந்த ஒரு தப்புமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா, நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயோட சட்டைய புடிச்சு கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ என்ன சொல்றீங்க விஜய் சார்? நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நீங்க என்னை எவ்வளோ வந்து திட்டுனீங்க அப்படின்றப்ப வந்து கேட்டு, நம்ம மல்லி இருந்துட்டு விஜயோட சட்டைய புடிச்சு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுருக்காங்க. இந்த ஒரு சண்டைக்கு அப்புறமா கண்டிப்பா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் தப்பு செஞ்சாங்க அப்படின்னா கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அத பத்தி நம்ம விஜய் வந்து யோசிக்கவும் மாட்டாரு. நம்ம மல்லி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா எவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா ஆதாரங்கள் இருந்தாலுமே கூட நம்ம மல்லிக்கு எதிரா அது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டாருன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் கேட்ட கேள்விகள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி குறைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எதுவுமே தப்பு செய்யாத ஒருத்தியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ கோவத்தோட பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி மன உளைச்சலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளாக ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இவ்வளோ கோவத்தோட பேசுறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல. ஆனா இது எல்லாத்தையுமே பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான். அவங்களோட சுயரூபம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரப்போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம விஜய் கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட மனசுக்குள்ள ஆழமா வந்து பார்த்தீங்கன்னா பதிய ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட கூட இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கூட இருந்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கும் சாப்பாடு கிடைக்காம போயிடுச்சு. வெண்பா நீ கவலைப்படாத, நான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு சாப்பாடு செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கிச்சனுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதாவது இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கஷ்டப்படுறதை பார்த்து பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு நம்ம மல்லி இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் வந்து செலுத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம மல்லியை கொல்ல பார்த்து அவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்ச ராஜேஸ்வரி வந்துட்டு இதுக்கெல்லாம் எதுக்குமே மசிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்படி நம்ம மல்லி மேலே பயங்கர கோவத்தோட பேசிட்டு கடைசியில் வந்து இப்போ என்ன சரி வேணாம் போலீஸ்லாம் வேணாம், இத்தோட வந்து இப்போ என்ன இந்த பிரச்சனையை வந்து விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இதே மாதிரி எதனா நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று இந்த வீட்டை விட்டு விரட்டிடுவோம் மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம மல்லி எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் இப்படி கையை கட்டி பதில் சொல்கிற அளவுக்கு வந்து இப்போ என்ன ஆகிவிட்டது இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்ற ஒரு விஷயம் இதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய வரப்போகுது. அதுலேயும் இப்படி அதாவது இந்த விஷயம் வந்து எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேங்க் மேனேஜர் வந்து இப்போ என்ன இப்போ இந்த இடத்துக்கு வந்து இப்போ எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, மல்லியோட பேங்க் அக்கௌண்ட் வந்து இப்போ எப்படி கிரியேட் ஆச்சு, அது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன அவருக்கே தெரிய வந்திருக்கு. கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம மல்லியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இப்போ என்ன மல்லி செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்கிட்டு மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து இப்போ என்ன நம்ம மல்லியோட உண்மையான ருத்ர தாண்டவத்தையே வந்து இப்போ என்ன இந்த விஜய் வந்து பார்க்க ஆரம்பிச்சாரு. நம்ம விஜயும் எவ்வளோ கதறிடுறாங்க, என்னை மன்னிச்சிரு மல்லி, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன என்ன நடந்தாலும் சரி உன்னை வந்து இப்போ என்ன நான் நம்பவே மாட்டேன், அதாவது நீ தான் அது எல்லாத்தையுமே பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக வந்து இப்போ என்ன நம்ம விஜய் இருந்துட்டு கதறி எழுது வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.